உங்களை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு. கொஞ்சம் இருங்க, வந்துருவார்.
ஐயோ
Sit down.
Ashok.
No, Circle Inspector Ashok Kumar. உட்காருங்க. என்ன ஆச்சரியமா இருக்கா? இன்னைக்கு நான் இந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம், இந்நேரம் நீங்க பேங்க்ல சேர்ந்திருப்பீங்கல்ல? எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் பாக்குறீங்களா? உள்ள அண்ணனுக்கு கொடுத்த பூஜையில எல்லாத்தையும் கக்கிட்டாரு. நேற்று ரயில்வே ஸ்டேஷனுக்கு எஸ்பியை வழி அனுப்ப வந்தபோது உங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன். அப்பத்துல இருந்தே உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
Excuse me sir.
Yes. Ah, E sub inspector Sahadevan.
Hello.
Hello.
நான் சொல்லிதான் நேற்று அவர் இங்க உங்களை கூட்டு வந்தேன்.
ஹலோ, வீட்ல இருந்து phone sir.
ம், Hello.
Hello, I am Kondaiyappan smoking.
ம், குரலை கேட்டாலே தெரியுது. சொல்லு.
அசோக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு.
அப்புறம் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என் கூட ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்களுக்கு சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணு. ம்,
Okay, I will arrange. நீங்க வந்து சாப்பிட்டு ஓகேலா?
<laughs> ஓ, ஓகேமா. வித்யா, நீங்க வேலை பார்க்க போற பேங்க் மேனேஜர் என்னோட ஃப்ரெண்டு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்க இன்னைக்கு வரமாட்டீங்கன்னு சொல்லிடுறேன். ஓகே? ஏய், இங்க வா. உன்னை வருஷ கணக்கா ஜெயில தள்ள என்னால முடியும். ஆனா நான் அப்படி ஏன் செய்யலன்னு உனக்கே நல்லா தெரியும். ஒழுங்கா இரு, போ.
வித்யா என் குழந்தை மாதிரி இருக்கு.
ரொம்ப thanks.
Come on Vidya. By the by, எங்க வீட்டுல சாப்பிடுறதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே?
வேண்டாம்.
ஆ, no formalities. Okay constable இவங்க பெட்டியெல்லாம் ஜீப்ல எடுத்து வை.
Sir.
Welcome.
உங்க ஒய்ஃப் பேர் வித்யாவா?
எஸ்.
யாரு? எஸ்.
ஏய், என்ன அப்படி பாக்குற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
போய் ஜீப்ல இருக்கிற பெட்டி எடுத்துட்டு வா.
சரி, நான் ரொம்ப நேரம் கழிச்சு எடுத்துட்டு வரேன், நீங்க உள்ள போங்க. உலகத்துல என்ன மாதிரி ஒரு அழகான வாலிபனை பார்க்க கூடாது, உடனே பிராக்கெட் போட்டுருவாளுங்க.
இதான் டிராயிங் ரூம்.
உங்க ஒய்ஃப்
வாங்க. இதான் டைனிங் ஹால்.
உங்க ஒய்ஃப்
வாங்க. இதான் பெட்ரூம்.
உங்க ஒய்ஃப். அது கண்ணாடி கிளாஸ்.
ஆமா, கண்ணாடி கிளாஸ்ல. இங்கே பாத்ரூம் இருக்கு, குளிச்சிட்டு வாங்க. ரைட்? வித்யா, என்னாச்சு?
ஐயா சுட்டாதீங்க, நான் கொண்டே இருப்பேன்.
வாடா வெளியே.
எஸ்கூஸ் மீ, கொஞ்சம் வெளியே இருக்க, டிராயர் போட்டு வரேன்.
இந்த ஃபூல முதல்லயே வீட்டை விட்டு துரத்துனேன், எப்படியோ திரும்ப வந்து ஒட்டிக்கிட்டான். இவனை
எஸ்கூஸ் மீ, பாத்ரூம் கம்மி.
அம்மா,
ஐயோ, என்னங்க இது?
அத ஒண்ணு இல்ல, நானும் வித்யாவும் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது 2-3 பொறிக்கு பசங்க அவளை கெடுக்க ட்ரை பண்ணாங்க. என்னால தாங்கிக்க முடியல, அடிச்சு நிமித்திட்டேன். ஒரு திருட்டு ராஸ்கல் பின்னால இருந்து அடிச்சுட்டான். பின்னால இங்க இங்க.
நல்ல வேளை மாப்பிள்ள, இந்நேரம் நீங்க மட்டும் இல்லைன்னா வித்யாவோட கதி என்ன ஆயிருக்கும்?
இதுக்குதாம்மா வீட்டுல ஒரு ஆம்பளை வேணுங்கிறது. நீங்க வாங்க.
இன்னைக்கு தான் என்ன ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிட்ட.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல.
நீங்க இன்னும் என் ஒய்ஃபை பார்க்கல?
அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன கசமுசா. அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
கொண்டேப்பா,
ஐயா மீல்ஸ் ரெடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் டங்கடக்க எடுத்து வச்சிருவோம்.
போய் சீக்கிரம் எடுத்து வை. நீங்க வாங்க, படுத்துக்குங்க. லாக் கொஞ்சம் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. Good night. Good morning.
Good morning.
இடம் மாதிரி படுத்ததுனால தூங்குறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சோ? பேங்க் ஆஃப் சித்தாரா மேனேஜர் கிட்ட போன்ல பேசினேன். அவர் அஷ்டமி நவமி கழிச்சு உங்களை ஜாயின் பண்ணிக்க சொன்னார்.
ஹாஸ்டல்
பக்கத்துலயே ஒன்று இருக்கு, அதான் கொஞ்சம் டீசெண்டா இருக்கும். விசாரிச்சுட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க.
என்னது தெரியுது, எதுக்கு?
500 ரூபாய் ஹாஸ்டலுக்கு அட்வான்ஸ்.
பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்கு.
இல்ல, என்கிட்ட பணம் இருக்கு.
ஓகே.
தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா? செந்நிறம் பசும் பொன்னிறம் மன்மதன் வம்சமோ? தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இது. ஓ ஓ ஒழுகுதே, வீணாக்க கூடாது. எங்க ஒழுகுச்சு? சுமிதா இங்க வா, இந்த எண்ணெய் கொஞ்சம் தை.
என்ன இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சலு.
ஏன் பேச மாட்டேன்? போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்ட, ஐயா ஜாமீன் எடுத்தாரு, ஐயா வீட்டுல சேர்த்தாரு.
ஐயா பொல்லாத கலெக்டர் வேலையை வாங்கி குத்துன, கக்கூஸ் கழுவுற வேலை தானே வாங்கி குத்தா.
செய்யும் தொழிலே தெய்வம்மா, வந்து தேயி. இந்தா தேய்.
அப்படி போகாதயா, எனக்கு வெக்கமா இருக்குது. கொண்டேப்பா, என்ன இது அசிங்கம்?
எதுமா அசிங்க? இத பார்த்து அசிங்கம்னு சொல்றீங்களே, ஐயா பண்ணதெல்லாம் கேட்டா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க.
என்ன ஹாஸ்டல் போக ரெடி ஆயிட்டீங்களா? I am very sorry. அங்க வார்டன் ஊர்ல இல்லையா? அவர் வந்து உங்களை பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்டல்ல சேர்த்துக்க முடியும்னு அசிஸ்டன்ட் வார்டன் சொன்னார்.
வேற ஏதாவது ஹாஸ்டல்?
இந்த ஹாஸ்டல் மாதிரி வேற எந்த ஹாஸ்டலும் பாதுகாப்பா இருக்காது. அதனால தான் அங்கேயே அட்வான்ஸா 500 ரூபா கொடுத்துட்டேன்.
இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன் அசோக். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
ஏன்
என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
அப்படி செய்யணும்னு நினைச்சிருந்தா நான் எப்பவோ செஞ்சிருப்பேன். பட் ஒரு விபச்சாரியை கூட அவ விருப்பம் இல்லாம நான் தொட்டதில்லை, தொடவும் மாட்டேன். அப்படி ஒரு சந்தோஷம் இந்த அசோக்குக்கு தேவையில்லை. எனக்கு சொல்ல தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா புறப்படுங்க.
போடி வீட்டுக்குள்ள. ஏண்டி உன் மர மண்டையில ஏறலையா? அவன் எவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கான், மரமாட்ட நின்னுட்டு இருக்கியே, போடி உள்ள.
Ashok, நான் கொடுத்த 500 ரூபாய்
அதை நேற்று ஹாஸ்டல்ல கட்டிட்டேன்.
அதை திருப்பி வாங்கிடுங்க.
ஏன்?
ஹாஸ்டல்ல தங்குறதை விட இங்க தங்குறது தான் எனக்கு பாதுகாப்பா படுது. அக்கௌண்ட்ஸ்லாம் செக் பண்ணிட்டேன் சார். பிள்ளையார் சுழி. என் அன்புள்ள சுந்தருக்கு.
உங்கள் வித்யா எழுதுவது நான் நலம். அங்கு தாங்கள் மற்றும் அங்குள்ள அனைவரின் நலம் அறிய ஆவல். நான் வேலையில் சேர்ந்து விட்டேன். இங்கு தாங்கள் இல்லாத தவிர வேற எந்த குறையும் இல்லை. என்னுடன் காலேஜில் படித்த அசோக்குமார் இங்கு சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். இங்கு அவரை சந்தர்ப்பவசத்தால் சந்தித்தேன். ஹாஸ்டலில் தங்குவதை விட அவருடைய வீட்டில் தங்குவதே பாதுகாப்பென கருதி இங்கு தங்கியுள்ளேன். மற்றவை நேரில். இப்படிக்கு என்றும் உங்கள் வித்யா.
Oh my dear, I love you. Oh my dear, I love you. Whenever I want to sing, my heart sings only one thing. I love you. I love you. கண்கள் ரெண்டும் பேசாதோ, கண்கள் ரெண்டும் பேசாதோ, காதல் மேகம் சேராதோ, இன்பத்தேனும் பொழியாதோ, போட வேண்டும் பொன்மேடை, சூட வேண்டும் பூமாலை, மகரி சனிதமாக சனிதப கரி சனிதப சனிதப மகரிகர. Oh my dear, I love you. Oh my dear, I love you.
Beautiful, wonderful, தங்கமயில் போல அழகு, marvelous, fabulous, I love you only you. Beautiful, wonderful, தங்கமயில் போல அழகு, marvelous, fabulous, I love you only you. Pa ba pa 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 ba ba. உன்னை எண்ணும் நேரம் எல்லாம் உருகுது தேகம்,
உறங்காத உள்ளம் தன்னில் பெருகுது வேகம்.
வாசமுள்ள பூவே உன்னால் வளர்ந்தாடும் மோகம்,
வாழ்வில் உன்னை சேர்ந்தால் போதும் வரும் ராஜயோகம்.
Oh my dear, I love you. Oh my dear, I love you. காதல் மேகம் சேராதோ, இன்பத்தேனும் பொழியாதோ, போட வேண்டும் பொன்னேடை, சூட வேண்டும் பூமாலை.
Oh my dear, I love you. Oh my dear, I love you. Oh my dear, I love you. Oh my dear, I love you.
Mister Sahadevan, அன்னைக்கு நான் கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாம் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டீங்களா?
Yes sir, பண்ணிட்டேன் சார்.
Very good. அப்புறம் நான் வித்யா, இவர் யாருன்னு தெரியுதா?
ஆ,
அன்னைக்கு ஸ்டேஷன்ல.
என்ன மேடம் இன்னும் அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கீங்க? I am very sorry.
கொஞ்சம் இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஐயோ வேணாம், இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன் சார். இவங்க
இவங்க அன்னைக்கு ஸ்டேஷன்ல.
அது இல்ல சார், இங்க.
<laughs> ஆமா, இங்க இன்னும் வைஃப் ஆகல, கூடிய சீக்கிரம்.
Congratulation sir, wish happy married life.
Thank you. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும். ஓகே?
டெஃபினட்டா சார். எது எப்படியோ சம்சாரம் ஆகாத சம்சாரம் சாரோட சம்பந்தப்பட்டு இருக்கும் போது சம்பந்தமே இல்லாத இந்த சகாதேவன் இந்த சமாச்சாரத்துல சம்பந்தப்பட்டு சாரோட சந்தோஷத்தை சம்பந்தம் இல்லாம கெடுக்கிறது இந்த சகாதேவனுக்கு சரியான சம்பந்தப்படுத்தி பார்த்தா சரியில்லை சார்.
சகாதேவன்.
புரியல? சமாச்சாரம் என்னன்னா சுருக்கமா சொன்னா எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே. இந்த சகாதேவனை புரிஞ்சுக்காள் இல்ல.